சிலருக்கு ஜாப்க்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணும் போதோ அல்லது ஒரு ஸ்டேஜில் ஏறி பேச சொல்லும் போதோ அவங்கள அறியாம ஒரு வித பயம் அல்லது பதட்டத்துக்கு ஆட்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு மூணு அக்குபஞ்சர் புள்ளியை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல் புள்ளி வந்து உங்களுடைய ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் வரக்கூடிய இந்த புள்ளி. இந்த புள்ளியோட பேர் வந்து எக்ஸ் ஒன். இந்த புள்ளியில நல்லா அழுத்தி ஒரு ஐந்து நிமிடம் மசாஜ் பண்ணுங்க. அடுத்த புள்ளி உங்களோட கை மணிக்கட்டில் வரக்கூடியது. உங்களுடைய மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் நடுவில் இந்த கேப்ல அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா இந்த மணிக்கட்டு ரேகை முடிகிற இந்த இடத்துல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போன் தெரியும், இந்த ஃபைசிஃபார்ம் போன். இந்த போனோட உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மைல்டு டிப்ரெஷன் இருக்கும். இந்த டிப்ரெஷன்ல வரக்கூடிய இந்த புள்ளியோட பேர் வந்து ஹெச் செவன். இந்த புள்ளியில ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. அடுத்து ஒரு நிமிஷம் ரெஸ்ட் கொடுங்க, திரும்ப மசாஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. அடுத்த புள்ளி வந்து இந்த மணிக்கட்டு ரேகையோட சென்டர்ல உங்களுடைய கட்டவரலுக்கு ரெண்டு கட்டவரல் வைக்கும்போது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு, ரெண்டாவது கட்டவரல் வைக்கும்போது இந்த சென்டர்ல வரக்கூடியது, அதாவது உங்களோட ஃப்ளெக்சார் கார்பி ரேடியாலிஸ் மசிலுக்கும் பாமாரிஸ் லாங்கஸ் டெண்டனுக்கும் நடுவில் வரக்கூடியது. சரியா? இந்த சென்டரில் வரக்கூடிய இந்த புள்ளி. இந்த புள்ளியில அதே மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ், திரும்ப ரெஸ்ட், மசாஜ், ரெஸ்ட், திரும்ப ஒரு நிமிஷம் மசாஜ், இந்த மாதிரி மூணு நிமிஷம். சரியா? இங்கே ரெண்டு புள்ளி, இந்த கையில ரெண்டு புள்ளி, சென்டரில் வரக்கூடிய இந்த ஐந்து புள்ளிகள்லையுமே நீங்க இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து நீங்க உங்களோட மைண்ட்ல வந்து நல்ல ஒரு காம்னஸையும் ரிலாக்ஸேஷனையும் ஃபீல் பண்ணலாம். இதுவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கும். நீங்க தைரியமா ஸ்டேஜில் ஏறி பேச முடியும், தைரியமா நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும்.